ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்களை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் வீடு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ முக்கியமாக அருணுக்கும் ஜாக்லினுக்கும் வந்து பயங்கரமான ஒரு சண்டை. ஸோ அதில் வந்து என்ன பாயிண்ட்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து மூச்சு திணறலே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டுருச்சு ஜாக்லினுக்கு. ஸோ ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிட்டாங்க. ஒரு கட்டத்தில் அப்படியே இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் பவித்ரா, நம்ம ஆனந்தி எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் காற்று விட்டு கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு. எதுக்கு இவ்வளோ கோவம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் தீபக் கண்டென்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் மஞ்சரி அருண் கிட்ட பேசின அந்த பாயிண்ட்ஸு, வர்ஷினி அருணை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், இந்த மாதிரி ஏகப்பட்ட இது இருக்குங்க இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு. ஸோ கண்டிப்பாக வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக வரோம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அருணுக்கும் ஜாக்லினுக்கும் என்ன? ஸோ ஜாக்லின் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வர்ஷினியை சாரி கேட்க வச்சதுக்கு அவங்களும் ஒரு காரணம். ஏன்னா அவங்க காலைல வந்துட்டு நீங்கள் சாரி கேட்கணும், நீங்கள் பண்ணது வந்து தப்பு, அது வந்து வேற, எழுதுனது தப்பு கிடையாது அந்த போர்டில் அவங்க கண்ணாடியில், பாத்ரூம் கண்ணாடியில், அதுக்காக நீங்கள் வந்து எம்மை யூஸ் பண்ணது தப்பு அப்படின்ற மாதிரி சாரி கேளுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி வர்ஷினி வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே நான் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அது அருணுக்கு வந்து ஒரு லெவல் ட்ரிகர் ஆகிடுச்சு. அருணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து திருப்பியும் உள்ளே வந்துட்டு நான் கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எதனால் இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சாரி கேட்கணும் அப்படின்ற மாதிரி அருண் வந்து வைக்கிறார் ரெண்டு பேர்கிட்ட. அதாவது தீபக் அண்ட் சத்யா கிட்ட அவங்க சாரி கேட்கணுன்னொன்னே இவங்க அதெல்லாம் முடியாது, அது எனக்கு வந்து நான் தோன்ற விஷயம் நான் பண்ணுறேன், அது என்ன பெரிய விஷயம், ஹர்ட் ஆகிற மாதிரிலாம் இல்லை, இல்லை குரங்கு கதை சொல்லியிருக்கீங்க, அது அவங்களுக்கு ஹர்ட் ஆகிருக்கு ரெண்டு பேருக்கு, ஸோ நீங்கள் மன்னிப்பு கேளுங்க, பிரின்சிபல்கிட்ட மட்டும்தானே மன்னிப்பு கேட்க வச்சிங்க வர்ஷினி கிட்ட அப்படின்ற மாதிரி இவர் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ ஃபுல்லாகவே சொல்கிறாரு. நடுவில் ஜாக்லின் போனால் டக்குன்னு வந்து கட் பண்ணிடுறாரு. சரியா? அருண் வந்து பேச முடியல ஒரு கட்டத்துக்கு மேலே அருண் கிட்ட. ஏன்னா இவங்க பாயிண்ட்ஸ் வைக்கும் பொழுது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அருண் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு என்ன அப்படின்னா, இந்த இதில் வந்து எனக்கு மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க, நான் வந்து ஜெஃப்ரியோடைய கிளாஸில் போய் அட்டன் பண்ணுறேன், போய் நிற்கிறேன், எல்லா டீச்சர் கிளாஸுக்கும் போகிறேன், இங்கே எல்லா வாட்ச்மேனாலையும் தடை தலையிடுறேன், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் என் மேலே வந்து கொஸ்டின் பண்ணுறாங்க, அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறத அட்ரஸ் பண்ணுறாரு. சரியா? அதனால் நான் அவங்க வேலையை பார்க்க விட்றேன் அப்படின்றது தான். இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணது வந்து அருண் வந்து ஜெஃப்ரி வேலையை பார்க்க விட மாட்டாரு, இவங்க வாட்ச்மேன் வேலையை பார்க்க விட மாட்டாருன்னு ஒரு கம்ப்ளைண்ட். அதை வந்து இவர் தீர்த்துட்டார். அடுத்து இவங்க மன்னிப்பு கேட்க வேண்டிய விஷயம் ரெண்டு இருக்குது. மாரல் டீச்சராக இருந்துட்டு இவங்க வந்து இதெல்லாம் பண்ணுறாங்க, அதை தட்டி கேட்பதற்கு என்ன பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரில. சரியா? ஏன்னா அவங்க அது வந்து ஃபன்னாக எடுத்தாங்க, சில பேர் வந்து ஹர்ட் ஆச்சு, தீபக்கும் வந்து ஹர்ட் ஆனார், திருப்பி பேசினார் தீபக் அந்த மாரல் சயின்ஸ் கிளாஸில், திருப்பி வந்து அது ஓகே ஆயிடுச்சுன்னு நினச்சோம். ஆனால் அருண் வந்து என்ன சொல்லியிருக்காரு, தீபக் அந்த ஸ்பையா வந்து பிரின்சிபல்கிட்ட சில விஷயங்கள் சொல்லணும்னு சொல்லி அவர் கேரக்டரில் அது வந்து ஜாக்லின் பற்றி அவர் வந்து பேசியிருக்காரு. அந்த மாதிரி வீட்டில் கிளாஸ்லேருந்து விரட்டி விட்டாங்க, சத்யா விரட்டி விட்டாங்க, இந்த மாதிரி சொல்கிறதே கேட்க மாட்டாங்க, மாரல் சயின்ஸ்னு சொல்லிட்டு பர்சனலாக அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து குற்றச்சாட்டுகளை அடுக்கி வச்சிட்டார் போல தீபக். அதை வந்து கேட்குறாங்க இப்போ, என்ன நீங்கள் ஏன் அது பண்ணீங்கன்னு சொல்லி கேட்குறப்ப ஜாக்லின் எக்ஸ்பிளைன் தாங்க பண்ணுறாங்க. அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப எனக்கு என்ன ஞாபகம் இருந்துச்சுன்னா, அந்த ஃபோன் போட்டு ஃபோன் எடுக்கிறப்ப பேசுவாங்க தெரியுமா வடிவேல், அந்த மாதிரி தான் காமெடி. ஃபோன் எடுத்துகிட்டு ஜாக்லின் இருக்காங்க, அதாவது ஆ அதை கேளுங்கண்ணே, ஆ அதாவது நீ என்ன வாங்கிட்டு வரனா, ஆ அதாவது என்ன இருங்கண்ணே, அதாவது என்னன்னா என்ன டேய் இந்தாடா போன நீயே பேசுகிற மூதேவி அப்படின்ற மாதிரி வடிவேல் சொல்லிட்டு இருப்பார். ஸோ அந்த மாதிரியே அருண் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்ற அந்த பிரேக்கிங் பாயிண்ட் வர வரும்போது கரெக்டாக ஒரு உட உடைக்கிறான் டபால்னு. யாரா நீ அப்படின்ற மாதிரி கோமாளி அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு விஷயம் வந்து பேசுகிறப்ப இன்னொருத்தவங்களையும் பேச விடணும், அப்போ தான் உன் பாயிண்ட் கரெக்டாக அவங்க பாயிண்ட் கரெக்டானு தெரியும். நீ வந்து மங்குனி அமைச்சர் மாதிரி உள்ளே வந்துட்டு நான் சொல்கிறது கரெக்ட் அப்படின்ற மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மாரல் சயின்ஸுக்கு மொதல் நான் கிளாஸுக்கு போனேங்க, போனவுடனே மொதல் நாள் வந்து சும்மா பாடம் எடுத்தேன் பாய்ஸுக்குன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன இதெல்லாம் கொடுத்தேன். அது பிக் பாஸ் வந்து என்னை கூப்பிட்டு வச்சு கேவலப்படுத்திட்டாரு, என்ன உருட்டிட்டு இருக்கீங்க, நீங்கள் தான் வந்து இப்படி விளாட்றீங்க, கமான் நல்லா விளையாடுங்க, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுது இல்லைன்னு சொல்லி சொன்னார். அதுக்கடுத்து தான் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன், ஓ ஓகே இதுதான் கேம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் வந்து லிட்டரலாக சொன்னார், பர்சனலாக அட்டாக் பண்ணுங்க, நீங்கள் என்ன மனசுல நினைக்கிறீங்க அதை சொல்லுங்கள், நீ தைரியமாக நல்லா நீ தான் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கொளுத்தி போட்டது தான் ஆக்சுவலாக இது. கொழுந்து விட்டு எரிஞ்சாங்க ஜாக்லின், தீபக்கு, சத்யா எல்லாத்தையும் வச்சு செஞ்சாங்க. கரெக்டாக உள்ளே போயிட்டு கதையை சொல்லி குரங்கு கிறங்குன்னு அதுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும் பொழுது பிக் பாஸ் சொன்னால் அப்போ இவன் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் நடுவில் எங்கே பாருங்க, அப்போ இப்போ பார்த்தீங்களா பர்சனல் கேரக்டர், பார்த்தீங்கன்னா பர்சனல் அட்டாக் அப்படி இப்படி வந்துட்டு இருக்கேன். அப்புறம் தான் தெளிவாக சொன்னோடனே அருணுக்கு மூஞ்சே மாறிடுச்சு. ஆஹா மாட்டிக்கினாரே ஒருத்தரே காப்பாற்றணும் கரெக்டாக, ஏன்னா கரெக்டாக சொல்லிட்டாங்க என்ன நடந்துச்சு, உள்ளே போகிற பர்சனலாக நான் பண்ணேன், அதுக்கு அவங்க கொடுத்தாங்க கவுண்டர், அதை நான் வந்து ஜாலியாக தான் எடுத்துக்கிட்டேன், அங்கே எங்களுக்குள்ளே அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சு விட்டாங்களா. இப்போ இவனுக்கு இருந்து பிரச்சனை, ஐயோ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே வர்ஷினியை வந்து கொடுத்து விட்றான். நான் நீங்கள் சொல்லி நான் என்னைக்காவது முடிவு எடுத்துருக்கேன், நான் தானே எல்லா முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைப்பா நீங்களே ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினி ஒரு பக்கம் மேலே அருண் நிப்பாட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, நிறுத்துன்றாங்க, பேசாதன்றாங்க, வெளியே போன்றாங்க, அட போய் தொலை பண்ணாடன்றாங்க, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்படின்னு அருண் வந்து என்ன மேம் நான் சொல்கிறேன் இல்லை மேம் அப்படின்ற மாதிரி மூஞ்ச வச்சுட்டு கேட்டுகிட்டே இருக்கும் பொழுது நமக்கு வந்து உண்மையிலேயே அவன் கோமாளியா இல்லை கோமாளியா நடிக்கிறானா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் ஜாக்லின் நிற்கிறப்ப டக்குன்னு கடுப்பாகி ட்ரிகர் ஆயிடுறாங்க. ஜி தீபக் கூப்பிட்றாங்க, அங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. தீபக் நான் உங்கள்கிட்ட பேசுனது ஏதாவது தப்பாக இருந்துச்சுன்னா, ஆமாம் எனக்கு தப்பாக தான் இருந்துச்சு, நீங்கள் வந்து என்கிட்ட பேசுனீங்க மாரல் டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி போட்டு விட்டு போயிட்டார் அவர். உடனே நான் காலில் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஹர்ட் ஆகிற மாதிரி பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்கன்னொடனே அதையும் எடுத்துக்கிட்டார் அருண். பாருங்க ஒரு டீச்சராக இருந்து ஐடி கார்டை தூக்கி போறாரு அப்படின்ற, ஐடி கார்டெலாம் தூக்கி போடல, நான் வச்சுக்க தான் செஞ்சேன், நான் வேலை பார்க்க மாட்டேன்ட்டு. அதே மாதிரி தீபக் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஓவராக தீபக்கை உள்ளே வந்துட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இதெல்லாம் எப்படிங்க ஒரு ஆத்தியார் கேட்க முடியுமா அப்படின்னோடனே, இருங்க அருண் நான் பேசிகிட்டு இருக்கேன் இங்கே அப்படின்னு சொன்னோடனே ஜாக்லினுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்பெல்லாம் கேட்டவொடனே கடுப்பாயிட்டு பாத்ரூம் போகிறாங்க. போய் மைக்கு ஒரு பக்கம் விசில் அடிக்கிறாங்க. உள்ளே பாத்ரூம்குள்ளே போய் உட்காந்து ஒரே அழுக, என்ன பண்ணுறதுன்னு தெரில அவங்களுக்கு. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பவித்ராவும் ஆனந்தியும் உள்ளே போயிட்டு உடனே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறாங்க. உட்காந்து அப்படி இப்படி ஆடிட்டு இருக்காங்க. இதில் ஒரு கேப்பில் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்குள்ளே வருவாங்க இல்லை ஒரு சிசிடிவி கேமரா. அதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பல்லன் பார்த்துட்டு போயிட்டார். வேற லெவலில் முத்து என்ன நடக்குது, ஜாக்லின் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத பார்த்துட்டு போனால் ஜாக்லின் வந்து எப்பா நான் வந்து அருணுக்கு ஏதோ ஹேட்டாவோ இல்லை எதிராகவோ பேசலப்பா, அவருடைய வேலையை அவர் வந்து பார்த்துட்டே இருக்கார், நிறைய விஷயங்கள் இன்வால்வ் ஆகி அருண் வந்து அது இல்லைன்றார், நான் கூப்பிட்டா தான் போவேன், கூப்பிடலாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சிம்பு மன்மதன் மாதிரி பேசிகிட்டு இருக்கார். சரியா? அதே மாதிரி இவன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அதை கொடுக்கவே மாட்றாங்க, அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்க மாட்டாங்க. ஜெஃப்ரிலாம் காணாமல் போகிறான். அதே மாதிரி சிவகுமார்லாம் வந்து ஒன்றுமே செய்ய விட மாட்றாங்க. எங்கே உங்களுக்கு என்ன தெரியும் ஜாக்லின், நாங்கள் டுவெண்ட்டி ஃபோர் பர் செவன் பார்க்குறோமே, சிவகுமார்லாம் வந்து தோர் மாதிரி சுற்றி வச்சுக்கிட்டு இப்படி இப்படின்னு பிக் பாஸ் பார்த்து பண்ணிட்டு இருக்காரு, என்ன பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்றீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ ஜாக்லின் அதை வச்சுட்டு இனிமேல் நான் அதை எதுவும் பேச மாட்டேன், நான் வந்து சும்மாவே உட்காந்துக்கிறேன் அழுதுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதையும் பார்க்கல அப்படின்ற மாதிரி வர்ஷினி வந்து க கன்சோல் பண்ணுறாங்க, ஜெஃப்ரி வந்து கன்சோல் பண்ணுறான், சௌந்தர்யா வந்து ஒரு கன்சோல் பண்ணுறாங்க. எதுவுமே ஜாக்லினை வந்து கேட்கவே இல்லை. அவங்க வந்து நான் இனிமேல் ஒரு கேம் தான் ஆடுறேன்டா வாங்கடா அப்படின்ற மாதிரி. அதுக்கு வேற அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அழுது அழுது அப்படி ஆயிடுச்சு ஒரு விதத்தில். ஏன்னா உள்ளே போய் எல்லாம் அட்டைக்கு புகை மாதிரி ஆயிடுச்சு போல் உள்ள. அப்புறம் எல்லாம் வெளியே வந்து வீசி ஜாக்லினை வெளியே எடுத்து போட்டு அருண் வந்து இன்னமும் நான் பிடிச்ச முயலுக்கு நாலு கால் தான்டா அப்படின்ற மாதிரி அடிச்சு நகர்த்திட்டு இருக்கேன், மூணு கால் தான் அப்படின்ற மாதிரி ஆ நகர்த்திட்டு இருக்கேன். இது எப்படி எந்த அளவுக்கு போக போகுது அப்படிங்கிறது தெரில. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இதில் வந்து ஜாக்லினை பேச விடலை அருண், அவ்வளவுதான். மத் ரெண்டு பேர் மேலேயும் ஒரு மிஸ்டேக்ஸ் இருக்க தான் செய்யுது. பட் என்னன்னா அருண் வந்து அதை புரிஞ்சிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்து ஒரு ஹோல்டு பண்ணுறானோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து யார் யாருக்கெல்லாம் இருந்துச்சு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இதுதான் இந்த ஃபைட்டோடைய சாராம்சம். ஸோ மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.